நீங்கள் இப்ப எனக்கு உடம்புக்கு சௌகரியம் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க, என் கண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய காந்த புலன் நீங்க சொல்றதை எடுக்குது, நான் சுவாசிக்கிறேன். அப்ப நீங்க சொல்றது எனக்கு ஏதோ பத்து நாளா இடுப்பு என்னை போங்க நாலு வருஷமா இருக்குங்க. யாராவது சொல்லியிருப்பாங்க சாமி கிட்ட போனது நல்லா போன்னு. அது அவங்க சொன்ன முறை ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. இங்க வந்த உடனே நம்ம இருக்கிற குறையெல்லாம் சொல்லிட்டோம்னா சாமி நிவர்த்தி பண்ணிடுவான்னு தான் நினைக்கிறாங்க. அங்க உடனே என் குறையெல்லாம் இப்படி இருக்குங்க, இடுப்பெல்லாம் வலிக்குங்க, மேலெல்லாம் வலிக்குங்க, வயிற்றெல்லாம் வலிக்குங்க, போக மாட்டேன். அப்போ ஒரு அம்மா கேட்டது, இங்கேயே ஒரு மாசமா ரெண்டு மாசமா இருக்கு. அதுக்குள்ள குடலுக்குள்ள பொண்ணு வந்து இவங்க செய்த தப்பு முக்கியமான இடங்கள்ல போய் குடல் வச்சு ஊதி மருந்து இருக்குன்னு மருந்து உள்ளுக்கு சேர்த்துட்டு மறுபடியும் எடுத்திருக்காங்க. யாராவது போயாச்சுன்னு உனக்கு மருந்து இருக்குன்னு சொல்லி வயிற்று வலி தெரியலன்னா மருந்து இருக்குன்னு ஏதோ அவன் குழாவுக்குள்ள வாயில போட்டு ஊறிட்டு புசுன்னு ஊதிட்டு எடுத்துன்னு பாருங்க வந்திருக்குன்னு காமிப்பாங்க. இது காசு வாங்கணும், ஏன்னா அவங்க நம்பிக்கை இருக்குது இல்ல, என்னால் வச்சிருக்கனால நம்பிக்கை போனோம்னா இது எடுத்தாச்சுன்னா புண் தீர்த்துக்கணும். எடுத்த பிற்பாடு அந்த வயிற்று வலி விட்ட பாடு இல்லை இவங்க கிட்ட. இந்த மாதிரி செய்ய அதை வந்து மருந்து வச்சுட்டாங்க மருந்து வச்சுட்டாங்க அதை எடுத்திருக்காங்கன்னு நம்ம வழக்கத்துல இதெல்லாம் நிறைய இருக்கு. பார்த்தவங்க நம்ம மருந்து அப்படிம்பாங்க. நம் எண்ணம் தகுந்த மாதிரி இதை எடுத்தாச்சுன்னு அப்படின்னு முன்னாடி காமிச்சாச்சுன்னா ஓஹோ எடுத்தாச்சுன்னு போயிடும். இப்படித்தான் நம்மளை ஏமாத்திக்கிட்டு இந்த எண்ணம் வித்தான ஒரு பாடு எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் வயிற்று வலி இருக்குதான்னு வயிற்று வலிக்கு தான் போய் மருந்து எடுத்தாங்க. அப்புறம் வயிற்று வலி போயிருக்குதான்னு இல்லை, என்னை விட்டு போக மாட்டேங்குது என்னை விட்டு போக மாட்டேங்குதுன்னு மறுபடியும் காசையும் கொடுத்து போட்டு வர்றாங்க. சரி, நீ இதெல்லாம் எண்ணத்தை மாத்துறதுக்கு இந்த மாதிரி உணர்வு எடுத்து சாப்பிடுங்கம்மான்னு சொல்லி போட்டு வயிற்று வலி குறைஞ்சிட்டு வருது. அது தனக்குள்ள அந்த விஷயத்தின் தன்மை வரப்பட போகும்போது லேசா வலிக்கு நீங்க இந்த மாதிரி செய்து குறைச்சிங்கன்னு சொல்றோம். அது குறைஞ்சி வருது. அப்படி சிறுக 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 வளைச்சு ஓரளவுக்கு அது நிறைச்சு கொண்டு வர்றோம். இன்னைக்கு வந்து இங்க ஒரு மாசமா தங்கி இருக்குது. இன்னைக்கு வந்து அன்னைக்கு மருந்து எடுத்துட்டு வந்தானுங்க, உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டாங்க. இங்கேயே இருக்கிறாங்க, கூட்டம் இல்லாத நேரத்துல கேட்கலாம், அதனால சொல்லாம விட்டுட்டேன்னு வந்து கேட்கறாங்க. நான் எதை பாக்குறது? இந்த சொல்லுனால் நீங்க எடுத்துக்கொண்ட விதைகள் அதை வித்தாக மாறுது, விதையா மாறிடுது, பின் அதை தான் எடுக்குது அப்படின்னு நான் சொல்றேன். இங்கேருந்து ஒரு மாசமா இருந்தா தெரிஞ்சுக்கலைன்னா என்ன பண்றது? இதே மாதிரி நீங்க அங்க இடுப்பு வலிக்குது அப்படின்னு சொன்னா இங்க வந்து உங்களுக்கு தெரியுது, என் இடுப்புல இருக்கிற வலியெல்லாம் நீங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கணும், என் வயிற்று வலியெல்லாம் நீங்கணும்னு கேட்கணும், எனக்கு தலைவலிக்கு தலைவலியெல்லாம் நீங்க தலை வலிக்குன்னு இருக்குன்னு நிக்க வைக்கணும், தலைவலி நீங்கன்னு நான் நலமா இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லி கேட்டோம்னா நல்லா இருக்கும். அதை திரும்ப திரும்ப என் தலைவலி என்னை விட்டே போக மாட்டேங்க, என் வயிற்று வலி என்னை விட்டே போக மாட்டேங்க. அப்பெல்லாம் அவர் அப்படித்தான் எல்லாம் இருக்குது, மேல அரிக்குது, சரி இதெல்லாம் இது சாப்பிடுங்க போயிடும்னு வாக்கு கொடுக்குறோம். இந்த வாக்கு விதைதான். ஒருத்தன் திட்டவனை மட்டும் ஆழமா போயிட்டு இரு நான் உன்னை பாக்குறேன் பாக்குறேன்னு அதை விளைய வச்சுக்கிறாங்க. அட நோய் நீங்கி போகணும்னு என்கிட்ட இருக்க அந்த ஒத்து ஒண்ணுதான், சதா தியானிக்கிறேன், எல்லாருடைய நிலையிலும் வரக்கூடிய நோய் போகணும் அப்படின்னு சொல்றேன். இப்ப எப்படி இந்த வயல்கள்ல அருவம்புல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்காக வேண்டி அந்த புல் களை நீக்கின்னு சொல்லிவிட்டு ஒரு இதை நீக்கி விட்டுறாங்க, தொளிச்சு விட்டுறாங்க. அப்ப அந்த களை நீங்குது. அதுக்குள்ள ரெண்டு பயிரை எடுத்துக்கிட்டாங்கன்னா அதை கொஞ்ச நேரம் அனுப்பிச்சு வைக்கணும். அதுக்குள்ள ரெண்டு நெல் பயிரை எடுத்து விட்டாச்சுன்னா அப்புறம் அறுத்துட்டு வந்தாச்சுன்னா அப்புறம் இந்த இதோட மருந்தோட வேகம் குறைஞ்சிக்கும், மறுபடியும் புல்லு வேலையே வந்துடும். இப்ப நெல் பயிரை நாம் செய்யறோம் அப்படின்னு சொன்னா நெல்லை என்ன செய்யறோம், தண்ணி புல்லா ரெப்பி வச்சிடுறாங்க. அப்ப இதுக்கு தண்ணி ஜாஸ்தி தேவை. இந்த புல்லெல்லாம் போட்டு அமுக்கி வச்சுக்கிட்டோம்னு முளைக்கிறதே இல்லை. அதுல தொண்ணூறு கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் விடாம இருங்க, திகு திகுன்னு வந்துட்டு அப்புறம் நெல்லு காணாம போயிடும். இந்த மாதிரி நாம இந்த உணர்வை கொடுத்து இந்த உங்களுக்கு இதெல்லாம் கெட்டு அதாவது வாக்கு கொடுக்குறோம். நான் சதா ஒவ்வொரு உயிரையும் கடவுளா நினைக்கிறேன், அந்த உடலை கோயிலா நினைக்கிறேன், மனிதனாகிய உயர்ந்த குணங்கள் எல்லாம் தெய்வமா நினைக்க வணங்குறேன். அந்த தெய்வங்களுக்கும் இந்த உயிரான ஈசனுக்கும் அந்த மகிழ்ச்சினா சக்தி கிடைக்கணும், அவன் கட்டிய கோட்டையில மனசு நிம்மதியா இருக்குன்னு நான் தியானிக்கிறேன். நீங்க என்ன தியானிக்கிறீங்க? எனக்கு அவன் அப்படி பேசினா என் பையன் இப்படி இருக்கிறான் அப்படின்னு இதை தியானிக்கிறீங்க. நான் இவனுக்கு உதவி செய்தேன், என்னை இப்படி மோசம் பண்ணிட்டான் அப்படின்னு தியானிக்கிறீங்க. ஏனென்றா இந்த விதையெல்லாம் எடுத்து உங்ககிட்ட நல்ல குணம் மனிதனா உருவாக்கிச்சு. நாம் எத்தனையோ கோடி சரீரங்களை வேதனைப்பட்டோம், அவசப்பட்டோம், சங்கடப்பட்டோம், அதுல எல்லாம் மீண்டு வந்தோம். எப்படின்னு கேக்குறீங்களா? இன்னைக்கு நாம சுகமா இருக்கிறோம், வேதனை ஆயிடுச்சுன்னா ஏதோ வைத்தியம் செய்து வேதனை குறைச்சிக்கிறோம். இப்ப நாம என்ன செய்யறோம், ஆட்டுக்கு ருசியா வேணும், நம்ம வாய்க்கு ருசியா வேணும், உடம்புக்கு பலம் வேணும்னா ஆட்டை அறுக்கிறோம். இப்ப சாப்பிடுறோம். மனிதனை மனிதன் சாப்பிடுறான். இப்ப முந்தி என்ன செய்தது, தவளை வண்டை பார்த்தோன்னே தன் பசி போக்க அதை விழுங்குது. ஆனா அந்த வண்டோட உயிர் தவளையாக பிறகுது. இப்ப பாக்குறோம் ஓனா அது இது பள்ளிங்களை பாக்குறோம், அப்படியே பம்பிக்கிட்டு இருக்கோம். இங்க பொண்ணு லவக்கும் பாச்சாம் பள்ளி எடுத்து விழுங்குது. அதுக்குள்ளுக்கு படுற அவசியம் பார்த்தோம்னா பெரிய அவசப்படுது. அப்ப அதுக்குள்ள போன என்னை கொள்ளுதுன்னு நினைக்குது. இந்த உணர்வோட உயிர் ஒன்றிக்கிடுது. ஆனா இந்த பள்ளியை ஈய இதுக்கு இரையாயிருது. ஆனால் இதையோட அந்த இரையானாலும் இந்த உயிர் இந்த உணர்வோடு ஒன்றி அந்த பள்ளியோட உணர்வை எடுத்து முட்டையாகி என்ன செய்யுது, இந்த ஈயோட உயிரும் அந்த பாச்சானோட உயிரும் பள்ளியா பிறகு. இப்படித்தான் நாம எல்லாம் அவசப்பட்டு இப்ப வந்திருக்கிறோம். அவசியம் நீக்கிறதுல இருந்து தப்பி உடனே அது போயிட்டோம். இப்ப நாம எங்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, நாம எதையெல்லாம் தியானிக்கிறோம், என்னை காட்டிலும் என்னை மோசமா பேசுறேன்னா கொஞ்சம் கவனமா இருந்தா நான் சொன்னேன் என்னை கேவலமா பேசுறேன், இவனை பாரு என்ன பண்றான்ட்டு அந்த குடும்பத்தையே கெடுக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ செய்யறோம். அப்ப அவன் கெடுமதி செய்தான், அந்த உணர்வு நமக்குள் விளையுது. அப்ப இந்த விஷமான தன்மைகள் என்ன செய்யுது, நமக்குள் இன்னும் கொஞ்சம் தேய்ச்சிக்கிட்டே போகுது.
நாம தப்பு பண்ணல. அதே பாதாம் போட்டு நல்ல சரக்கு போட்டு நல்ல ஜிலேபி போட்டு சுட்டு வச்சிருக்கிறீங்க, கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டா என்ன செய்யும், காரமா இருக்கு. அதுல வேற உப்பு அதிகமா போட்டு அதனுடைய ருசியும் கெட்டு போயிடும். இந்த மாதிரி நாம உயர்ந்த குணங்களில நம்ம எறியாத பல நிலைகள் சேர்த்து நமக்கு இத்தனை வேலைகளை உண்டாக்கு. நாம் தப்பு பண்ணல, ஆனால் நாம் எதை தியானிக்கிறோம், இதவே தியானிச்சுட்டு போறோம். நான் எதை தியானிக்கிறேன் அப்படின்னு சொல்லி போகும்போது உங்க உயிரை கடவுளா மதிச்சு உங்க உடலை கோயிலாக மதிச்சு நான் இதை தியானிச்சுக்கிட்டே இருக்கிறேன். ஆனா உங்களை மனிதனா உருவாக்கி அந்த நிலைகள் இந்த உடல்ல அந்த மகிழ்ச்சி நான் சக்தியால அவங்க நீங்க நல்லா இருக்கணும்னு நான் தியானிக்கிறேன். அந்த தியானத்தில் விளைந்த அந்த எண்ணம் உங்ககிட்ட சொல்லா சொல்லி இதை நீங்க திருப்பி இதை எண்ணுங்க, உங்க நோய் நீங்கி போகும்னு சொல்றேன். அது உங்களுக்குள் வித்தாப்பட்டு என்ன செய்யுது, உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்களை எப்படி நெல் வயல்ல தண்ணி அதிகமா விட்டு அதை மீச்சி வச்ச பின் நெல் விளையிற வரையிலும் உள்ளுக்கு அடங்கிய நீக்கும். கடைசியில நீங்க நெல் அதுக்கிற போகும்போது தண்ணி வச்சிருச்சுன்னா என்ன பண்ணும், இந்த புல்லு கலகலகலகலன்னு வந்துருது, விளைஞ்சிடும். அதுக்கெல்லாம் அர்த்தம் எடுத்துக்கலாம். இதே மாதிரி உங்களை என்ன செய்யறோம், நாம் ஏற்கனவே உங்ககிட்ட அது முளைஞ்ச வித்துகள் ஊழ் வினையாக இருக்குது. அந்த வினையை எழுப்ப விடாதபடி நெல் வயல்ல நீங்க எப்படி தண்ணி வச்சு இதே மாதிரிதான் உங்களுக்கு வாக்க கொடுக்குறோம். நான் சதா அதை தியானிக்கிறேன், இந்த வாக்குகளை கொடுக்குறேன். இதை நீங்க பதிவு செய்திருந்த பின் நீங்க அந்த மகிழ்ச்சியினால் சக்தி நீங்க பெற வேண்டும் என்று இந்த உங்களை அதை உங்களுக்குள்ள இருக்க கெட்டதை எழும்ப விடாம தடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்குதான் இந்த வாக்குகளை கொடுக்குறோம். வாக்குகளோட கொடுக்கறது மட்டும் இல்ல, நாம சொல்லிக்கிட்டே இருந்து உங்களை தியானிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த அலைகள் வந்துகிட்டே இருக்கும். இப்போ ஒருத்தன் திட்டுறவனை நீங்க பதிவு செய்யிட்டேன்னா அவனை திருப்பி திருப்பி எண்ணும் போது அன்னைக்கு பூரா உங்களுக்கு எப்படி மேலெல்லாம் கை காலெல்லாம் அந்த கொடையுது, கை அந்த கோபம் வருது, அந்த கொதிப்பு வருது. இதே போல இது உங்க உடல்ல அந்த ஊழ்வினையாக இருந்து அதை வித்தாக நினைக்கும் போது கை கால் குடைச்சல் வருது, இந்த வேதனை வருது, எரிச்சல் வருது. இந்த எரிச்சல் வர்ற நேரத்துல நீங்க அந்த சப்த ரிஷிகளின் நான் சக்தி நான் பெறணும், என் உடல் முழுதும் படணும், இது கூட்டிட்டு வந்தோம்னா அது கொஞ்சம் கொஞ்சமா ஒடுங்கிப்போம். அதான் நேற்று தான் சொல்லிட்டோம்ல, என்னைக்கேன்னு சொல்லுவானே, கொஞ்சம் சொல்லிட்டு இருப்போம். வயிற்று வலி கொஞ்சோண்டு விட்டு வச்சு மேல் வலி ஒன்று வச்சுன்னு விட்டுருச்சுல என்ன ஏன் சொல்லுவானே அப்படின்னு விட்டாச்சுன்னா மறுபடியும் அது குதிரை ஏறிக்கணும். அப்புறம் அந்தந்த நேரத்துக்கு மட்டும் சொன்னால் பத்தாது. ஏனென்றால் கெட்டதுக்கு சக்தி ஜாஸ்தி. இது எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, ஆடு புலியை பார்த்த உடனே கொன்னு போடும், தண்ணி தின்னு போடும் தின்னு போடும்னு அதை நினைக்குது. அந்த உணர்வை எடுத்து எடுத்து புலியோட உணர்வெல்லாம் எடுத்து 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 அனுப்பிச்சு புலியை ஆட்டை அழிச்ச உடனே அதோட நினைவோட ஆட்டோட உயிர் ஆன்மா புலி உடலுக்குள் போனோடனே புலியுடைய உணர்வா மாத்தி விடுது. இதை போலதான் தவளையை பாம்பு விழுங்கும் போது தவளையோட உயிர் ஆன்மா பாம்புக்குள்ள போகுது. இப்ப நமக்குள் இத்தனை வேதனையான நிலைகள் இருந்து நாம் இப்ப எங்க போகணும் அப்படின்னு சொன்னா, இந்த மனித வாழ்க்கையில இந்த தீமைகளெல்லாம் வென்று இன்று சப்தரிஷி மண்டலங்களாக இருக்கிறாங்க. இந்த உயிரோடு ஒன்றி உணர்வை ஒளியாக மாற்றிட்டு இன்னைக்கு நிலை கொண்டு இருக்கிறாங்க. நாம அங்க போய் சேரணும். அதான் நம்முடைய கடைசி எல்லை. இன்னைக்கு சூரியன் என்ன செய்து வருவதற்கு முன்னாடி முதல்ல கோளா சின்ன பொருளாச்சு, அப்புறம் பெரிய கோளாச்சு, அதை வளர்ந்தது. அப்புறம் என்ன செய்து இதனுடைய வளர்ந்து வெப்பம் அதிகமானோன்னு ஒளியா மாறினது, கதிரியக்க சக்தியா மாறிச்சு. மீண்டும் என்ன செய்து கொஞ்சம் கொஞ்சமா உணவு எடுத்து அதை கதிரியக்க சக்தி மாற்றி சூரிய வெப்பகாந்தமா மாறுது. அப்போ இது முழுமையடைஞ்ச ஏற்பாடு அதுல இருந்து வெப்ப காந்தத்தை தூவி அதுல மற்ற பொருளை எப்படி கோள்கள் உண்டாச்சோ அதை மாதிரி உருவாக்கும். பின் இதுலெல்லாம் சேர்த்ததை வச்சு நம்ம பூமியில செடி கொடிகளை உருவாக்கும். இத்தனை சத்து எடுத்து இந்த உயிரணு நுகர்ந்து புழுவிலிருந்து மனிதனாக வர்றவரை இங்க உருவாக்கும். மனிதனான பிற்பாடு என்ன செய்யறோம்? எப்படி சூரியன் ஆவதற்கு முன்னாடி நட்சத்திரமாகி கதிரியக்கமா மாறுதோ பின் தான் சூரியனாகி உலகை ரசிக்குது. இதே மாதிரி நாமும் இந்த உணர்வின் தன்மை நாம் ஒளியாக மாற்றி வாழ்க்கையில் வரக்கூடிய இருளெல்லாம் போக்கி இப்ப நட்சத்திர வடிவில் இருக்கிறோம். எப்படி நாம் எண்ணத்தை கொண்டு நாம் பிறருடைய நிலைகளை மாற்றி அந்த நஞ்சை நமக்குள் வராதபடி ஆன்மாவாக மாற்றி நமக்குள் உள்ளதை நாம் மாற்றிக்கொள்ளுகின்றோம். இப்படி மாறினால்தான் இந்த உணர்வின் சத்து உயிரோடு ஒன்றி ஒளியின் சரீரமாக இந்த சப்தரிஷி மண்டலங்களாக இன்றைக்கு வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிறாங்க. இது மனிதன் முழுமையான இந்த முதல்ல வச்சிருக்கும் புழுவிலிருந்து மனிதன் ஆவர்கள் புலி வாயில ஆடு சிக்கினா எப்படி இருக்கும்? அதே சமயத்துல ஒரு கருடன் வாயில ஒரு பாம்பு சிக்கினா எதை ஆனாலும் போட்டு கொத்து கொத்துன்னு கொத்தி பிய்யு பிய்யின்னு உயிரோட வேதனைப்பட்டு அது சாப்பிடும். தவளை என்ன செய்ய தன் விஷத்தை கொட்டி அது விழுங்குது பாம்பு. ஆனால் கருடன் என்ன செய்ய இது தூக்கிட்டு போச்சுன்னா அது கொத்து கொத்துன்னு கொத்து பிய்யு வீண் பிடிச்சி என்னதான் இது பண்ணிருக்கு. இதோட வலுவை போட்டு அதை காலை பின்னாலே நீ துண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கொத்தி சாப்பிட்டுருக்காரு. இத்தனை எல்லாம் அவசரப்பட்டுதான் இப்ப நம்ம உயிர் அன்னிச்சிருக்கு. எல்லாவற்றையும் தப்பிக்கிற உணர்வு கொண்டு நம்மளை மனிதனாக்கி வச்சிருக்கு. இந்த மனிதனான பின் தன் தப்பி சென்றவன் இன்றைக்கு துருவ நட்சத்திரமா இருக்கிறான் முதல் மனிதன். அகஸ்தியன் அணுவின் ஆற்றலை இதையெல்லாம் அறிந்தான். இப்ப நாம் சொல்றதெல்லாம் அகஸ்தியனால் கண்டுபிடித்த உணர்வு. இதுல இருந்து தப்பி போய் இன்னைக்கு ஒளியை மாற்றி இன்னைக்கு ஒளியின் சரீரமாக இன்னைக்கு இருக்கிறான். எங்க துருவ நட்சத்திரமா இருக்கிறான். துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமாக நிலை கொண்டிருக்கு. அவனின்று வெளிப்பட்ட உணர்வுகள், அவன் வாழ்க்கையிலே தீமை அகற்றிய சக்திகள், அவன் விளைந்தது பூராமே நம்ம பூமியில் இருக்கு. அதை பின்பற்றி சென்றவர்கள் பூராமே சப்தரிஷி மண்டலங்களாக இருக்கிறாங்க.
அதுல இருந்து அவன் உமிழ்த்திய உணர்வும் இருக்குது. அதை நீங்க லேசா பெறறதுக்கு தான் இப்ப சேருது. இன்னைக்கு நான் சொல்றதெல்லாம் லேசா கேட்டுக்கிட்டீங்க. என் குருநாதர்கிட்ட நான் பட்ட பாடு பதினஞ்சு இருபது வருஷம் காடு மேடு இதெல்லாம் கஷ்டப்பட்டு தான் தெரிஞ்சிட்டோம் உண்மையை. அப்ப அந்த உண்மையான நிலைகளை நான் எடுத்து அதை பழக்கி அதில் உருவாக்கி அந்த வாக்கால உங்ககிட்ட கொடுக்குறேன். இந்த கொடுத்து நீங்க இந்த மாதிரி செய்தீங்கன்னா அந்த மகிழ்ச்சி நான் சக்தியை நீங்க அடிக்கடி எண்ணும் போது அந்த மகிழ்ச்சி மீண்டும் தேய்பிறையா வந்துடும். இன்னைக்கு முழு பௌர்ணமி, நாளைக்கு பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமா தேஞ்சிக்கிட்டே போய் கடைசியில கண்ணுக்கு தெரியாம போயிடும். அப்புறம் மீண்டும் அந்த சூரியனுடைய சக்தியை எடுத்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தெளிய வரும். அது மாதிரி நாம பௌர்ணமி எப்படி தேய்பிறை ஆகுதோ இதே மாதிரி நம்ம உணர்வுகள் எல்லாம் தேஞ்சிட்டே போகும், அறியக்கூடிய அறிவெல்லாம் போகும். அப்புறம் நாம மீண்டும் எந்த குணத்தின் அடிப்படையிலிருந்து இந்த உயிரான்மா வெளியில போதோ தேளோ பாம்போ நாயோ நரியோ மாடோ இதுல எதுலயா கொண்டு விட்டுரும். இந்த மாடா பிறக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யும்? இப்ப நான் மனித வாழ்க்கையில இருக்கிறோம், நம்ம பிள்ளை மேல ரொம்ப பிரியமா இருக்கிறோம், அவனை செல்லமா வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த ஆசைப்பட்ட பின் என்ன செய்யறேன், அந்த பையன் ஞாபகம் ஞாபகமே ஜாஸ்தி இருக்கு. அவன் உடல்ல இருந்து விளைந்தது பூரா நம்ம கிட்ட இருக்கு. நான் செத்து போனா அவன் என்ன பண்ணுவானோ, நான் செத்து போனா என்ன பண்ணுவானோ நினைச்சிட்டு இருக்கேன். அப்ப இந்த உணர்வுகள் பூரா சேர்த்து நான் பல பேரோடு சந்திச்சு என்கிட்ட நோயா விளையுது. அப்ப இந்த உடல் கெடுது. இந்த உடலை விட்டு இந்த ஆன்மா வெளியில போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா யார் மேல நினைப்பா இருந்ததோ அவன் உடலுக்குள்ள போகுது. தவளை பாம்பை பார்த்து எந்த நினைவோடு இருந்ததோ பாம்பு நினைவோடு தான் அந்த தவளையோட உயிரான்மா அங்க போனோடனே பாம்பா பிறகுது. இப்ப நாம பையன் மேல பிரியமா வச்சு நாளைக்கு என்ன செய்வான்னு எல்லாம் சொத்தெல்லாம் சம்பாரிச்சு வச்சிருவான். அவன் நாளைக்கு என்ன செய்வான்னு கஷ்டப்பட்ட உடனே அதே எண்ணத்தை எண்ணி எண்ணி உடல் நோயான்னு இன்னும் கொஞ்சம் பையன் மேல ஞாபகம் ஆகும். இறந்த பிற்பாடு என்ன செய்யும், அந்த பையன்கிட்ட போய் நாம எந்த நோயெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் உருவாக்கும். அதே போல ஒருவருக்கு நோயா இருக்குது, நாம காப்பாத்துறோம். அந்த காப்பாத்திக்கிட்டு இருக்க போகும்போது என்ன ஆகுது, நாம யாருக்கெல்லாம் நிறைய உதவி செய்யறோமோ அந்த நோயோட இருக்கிறவங்களுக்கு சாக போகும்போது மாறாசு எனக்கு நல்லது செய்தாங்க அப்படின்னு அவங்க ஞாபகம் வந்தா போறோம் அந்த உயிர் வெளியில வந்தான்னு இவங்க உடலுக்குள்ள வரும். ரெண்டு எண்ணமும் ஒன்று இருந்தது. அப்ப அவங்க உடல்ல இருக்கக்கூடிய சீக்கு இங்க பதியும். இதே மாதிரி நாம ஒருவருடைய நிலைகளில் நாம் இப்படி எண்ணி எண்ணி நமக்குள் இப்படி மாற்றமாக்கி நாம எந்த சீக்கோட வந்ததோ இந்த உடல்ல வந்து அதே சீக்கை உருவாகி இந்த உடலையும் தீர்க்கும். கடைசியில நாம் தேய்பிறை மாதிரி தான் இங்க மாறி வந்துடுறோம். இப்ப நம்மை பாம்பு கடிச்சா அடுத்தாப்படி பாம்பு கடிச்சிருச்சுன்னு சாவோம். பாம்பு மேல நினைப்பு வந்து அடுத்தாப்படி அந்த விஷம் பூரா நமக்குள் பாஞ்சு வருப்பாடு. அடுத்தாப்படி நினைச்சு பாம்பு நினைப்போட பாம்போட போறோம். இன்னைக்கு நான் மனிதனா இருக்கிறோம், பாம்பு கடிச்சாச்சுன்னு அங்கதான் போவோம். பாம்பை ஒரு மனிதன் அடிச்சான்னா என்னை அடிக்கிறான்னு பாம்பை நினைவோட வந்தது, பாம்போட உயிரான்மா மனித உடலுக்குள்ள வந்து மனிதனாக பிறக்கு. இதை நான் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி இந்த உயிரோட இயற்கை இயற்கை நிலைகள் இதுதான். அப்ப நாம இப்ப எங்க போகணும்? செல்வம் சம்பாரிச்சு வச்சிருப்பாங்க, எல்லாம் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த செல்வத்தை காப்பாற்றக்கூடிய சக்தியும் இல்லை, எல்லாம் செல்வம் இருக்கும், அடிக்கடி வேதனை எண்ணிட்டு இருப்போம். இந்த செல்வம் நம்மளுக்கு நிலையானது அல்ல, இந்த உடலும் நம்மளுக்கு நிலையானது அல்ல. தெரியுது எல்லாத்துக்கும். நீ பிறகுறோம், இந்த பத்து வயசுல செத்து போனா, நாலு வயசுல செத்து போனா, ஐம்பது வயசுல செத்து போனா, எண்பது வயசுல வயதானோடனே இந்த சின்ன பிள்ளை ஆகும்போது இந்த சின்ன பிள்ளைகளுக்கு முதல்ல அறிவு தெரியதில்லை, எப்படி அதை எதை பெறணும் அப்படின்னு சொல்லி போட்டு எப்படியோ அது தன்னுடைய வளர்ச்சி நிலைகள் வளருது. அறிவில்லை, எனக்கு வேணும்னு வம்பு போட்டு சண்டை போட்டு வாங்கி வளருது. அதே குழந்தை வந்து எண்பது வயசு ஆன உடனே ஒண்ணு இந்த குழந்தை பருவம் ஆன உடனே யார்கிட்டையும் கேட்குது, அது சரியா வரணும்னு இந்த பழப்பு எதுக்கு எப்படியோ உயிர் போனா சரி, நான் பரமாத்மாவோட போய் அலைஞ்சிட்டா போகணும், இந்த எண்ணம் தான் வரும். ஆக எப்படியும் நான் வேலையில போகணும், நான் பரமாத்மாவில போய் அடையணும். பரம் என்பது நம்ம பூமி. அந்த பூமியில நாம தந்து வேப்ப மரத்திலிருந்து ஒரு கசக்கூடிய அலைகளும் வருது, விஷத்துவல்களும் இந்த பரமாத்மாவில தான் கலக்குது. நாம சாக்கடையில எப்படி நாம எல்லாம் கழிவு பொருள் போன உடனே அதுல நல்ல பரப்பும் கலந்து போற மாதிரி இந்த காற்று மண்டலம் சாக்கடை. அந்த சாக்கடையில பன்றி எப்படி கெட்டதெல்லாம் நீக்கிட்டு நல்ல பருப்பை நுகர்தோ, இதை கடவுளின் அவதாரத்துல அது முதல் அவதாரம் வராக அவதாரம் போட்டிருப்பாங்க. ஆக பன்றியா இருக்கும்போது சாக்கடையில நுகர்ந்து தீமையெல்லாம் நீக்கிவிட்டு அது நல்ல பருப்பை நுகர்ந்து எடுத்து அந்த நல்ல வாசனை கொண்ட நல்லதை அறியக்கூடிய சக்தியாக இன்னைக்கு மனிதனா பிறக்க வைக்குது நம்ம உயிர். இப்ப என்ன செய்யறோம்? பக்கத்து வீட்டுல சில இடங்கள்ல பார்க்கலாம், அந்த கக்கூசு எல்லாம் வெளியில டிச்சுக்கு முன்னாடியே போகும். அந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் ஏன்னா இவங்க கக்கூசு அங்க போறதுனால ஒன்னும் இது பண்ண மாட்டாங்க, அந்த நாத்தத்தை பற்றி நினைக்கிறது இல்லை, சாக்கடை அங்கே தான் இருக்கு.
நாம புதுசா போனோடனே இது பார்த்தோன்னே ஐயோ நாத்தம் ஐயோ சாக்கடை அப்படின்னு இது உள்ளுக்கு உறிஞ்சிக்கிறோம். அவங்க சாக்கடை அனுபவம் ஆகி போச்சு விட்டுடுறாங்க. அந்த சாக்கடையாட சாக்கடையா சேர்க்க போகும்போது சாக்கடை ஞாபகமே வரதில்லை. நாம இங்க சாக்கடையில இல்லாதபடி என்ன நோந்து பட்டவங்க போனோம்னா முதல்ல அதுதான் வரும். அதுல கொஞ்சம் ஆச்சுன்னா உடனே இந்த விஷயம் போயிடுது. அப்புறம் என்ன செய்யும், இந்த சாக்கடை கலந்துக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி இந்த இயற்கை நிலையை நாம் ஒரு பாத்திரத்தை வச்சு எந்த பொருளை போடுறோமோ அது போ அந்த வாசனை வரும். நம்ம உயிரோட வேலை, நாம எதையெல்லாம் நுகர்றோமோ அந்த நுகரும் என்ன வருது, அது நம்ம உடல்ல கொண்டு இணைச்சிருக்கு. இதே மாதிரிதான் நாம் எத்தனையோ கோடி சரீரங்களை விளைஞ்சிருக்கிறோம். இனி நாம எங்க போகணும்? ஏன்னா இப்ப உங்களை தயார் பண்ணிக்கிட சொல்றேன். தொண்ணூத்தாறுக்கு மேல போயிடுச்சுன்னா நான் எங்கேயோ இருக்கும். நான் இந்த ஊருக்கு போயிட்டு வரேன்னு சொன்னா நிச்சயம் ஊருக்கு போயிட்டு வர்ற வரையிலும் பணத்தை, அதாவது இன்னைக்கு பஸ்ல போனா அடி, லாரியில போனா அடி, நடந்து போனா அடி, அதுல காசு பணம் கொண்டுன்னா மண்டை ஓட காசை எடுத்து போன்னு வருது. இந்த இருபது வருஷத்துக்கு முன்னாடி சொன்னா இப்ப எங்கேயும் நம்பிக்கையா போக முடியல. எந்த ஆசை வைக்கிறது? இன்னைக்கு கன்னை வச்சு வீட்டை சுத்தி காவல் காத்துக்கிடலாம். அந்த கன்னையும் மீறிட்டு கூட வெளியில போயாச்சுன்னா அவங்கிட்ட தப்ப முடியல. நீங்க கன்னோட போய் எது போனாலும் கூட திடீர்னு நிறுத்தின உடனே இவனை நின்று பார்ப்பான். இவன் இவனை சுட முடியாது, அவன் அடிச்சே போடுவான். அந்த கண்ணையை தீர்ப்பு காசு தீர்ப்பு போற மாதிரி இந்த மாதிரி உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இனி ரெண்டாயிரம் வரப்ப போகும்போது மனிதன் இன்று நாம் சுவாசிக்கும் காற்று அனைத்தும் நஞ்சாவே இருக்குது. அடுத்த பெற வேண்டிய நிலைகள் தேளோ பாம்போ இந்த மாதிரி விஷச்சந்துகளாக தான் பிறக்கிறோம். இப்ப நாம் மனிதனாக வெளியிடும் மூச்சலைகளும் சூரியன் எப்படி தன்னுடைய காந்த கலனை கொண்டு ஒவ்வொன்றும் இழுத்து அந்த விஷத்தன்மைகளை அது உருவாக்குதோ, இதே போல மனிதன் உடல்ல விளைந்த எண்ணங்கள் பூராமே இப்ப நாம வீட்டுல செடி வளர்க்குறோம்னு வச்சுக்கோங்க. வீட்டுல நீங்க கவலையாவே இருந்து பாருங்க, அல்லது வேதனைப்பட்டே பாருங்க, நீங்க கொஞ்சம் தண்ணி மட்டும் விட்டுட்டு வாங்க. அந்த வேதனையோட தண்ணி விடும்போது அந்த செடி என்ன, நீங்க ஒண்ணும் செய்யல, தண்ணி தான் விடுறீங்க. இந்த கண்ணுல பார்க்கும்போது இதுதான் விழுது. இப்படித்தான் நமது வாழ்க்கையில் நாம் தவறு செய்யாமலேயே நம்ம செடிக்கு நல்லா இது போடுறோம், உரம் போடுறோம், எல்லாம் போடுறோம். ஆனா கடைசியில மனிதனுடைய உணர்வுகளை அதுல போட்டோம்னு அது வாடுது. நம்முடைய மூச்சினுடைய நிலைகள் விவசாயங்கள்ல செய்யறோம் அப்படின்னு சொன்னா நாம் எத்தனை வேதனைப்படுறோமோ இதுல இருந்து உருவானதுதான். நாம் எந்த தலை செடியை சாப்பிட்டு உணவு உட்கொண்டோமோ அந்த எண்ணத்தை கொண்டு நாம் பேசும்போது அதே உணவின் சத்து இன்னைக்கு ஒரு செடியில பட்டதுன்னா அதை நாம எண்ணெய் போல இந்த விஷ புழுக்கள் உண்டாகுது, அந்த செடியவே திங்குது, நம்மளுக்கு எதிரியாகுது நம்முடைய எண்ணம்.
இன்று ஒரு கார்த்திகை நட்சத்திரம் அங்கிருந்து வெளிப்படுது அப்படின்னு சொன்னா அந்த கார்த்திகை நட்சத்திரத்தின் இணைப்பு, அதாவது ஒரு வியாழன் கோளோட நட்ச கார்த்திகை நட்சத்திரத்தின் நிலைகள் மோதி ஒரு உயிரணு தோன்றினா நாம பூமிக்கு வந்தாச்சுன்னா அந்த கார்த்திகை நட்சத்திரம் அந்த ஒரு செடியில அந்த கார்த்திகை நட்சத்திரத்தின் அளவுகோல் அதிகமா இருந்தால்தான் அந்த உயிரணு அந்த செடி மேல வந்து விழும். அதே சமயத்தில் இந்த கார்த்திகை நட்சத்திரம் ஒரு செவ்வாய்கோளுக்கு முன்னாடி இதனுடைய இணைப்பில் ஒரு உயிரணு தோன்றுமே என்றால் செவ்வாய்கோள் என்று உமிழ்த்தும் உணர்வு இந்த உயிரோடு சேர்த்து அடப்பட்டது உயிராகும். ஆக அந்த உயிரின் துடிப்புக்குள் வரப்படும் போது அதே செவ்வாய்கோளுடைய உணர்வுகள் அதிகமாகி அதே சமயத்தில் அந்த கார்த்திகை நட்சத்திரம் என்ற நிலை இருக்கும் என்றால் இதனுடைய விகிதாச்சாரம் அங்கிருந்தால்தான் இந்த புழு அதுல வந்து விழுகும். ஆக அதில் உணர்ந்தது என்றால் அந்த உயிரணு இங்கே பட்ட பின் அதன் இனமான அந்த உணர்வை சதையாக எடுத்து அந்த உணர்வின் குணமாக அது உருவாகும். பின் புழுவான பிற்பாடுதான் எது நிலையான நகர்ந்து நுகர்ந்து இதை இழக்கும். பின் நுகர்ந்த நிலைகள் எதுவோ அது வளர்க்கும். ஆகையினால இப்படி இயற்கை நிலைகள் வளரப்போகும்போது அந்த ஜாதகத்தின் நிலைகள் கொண்டு இன்னைக்கு ஒரு உயிரணு இப்படித்தான் தோன்றது கார்த்திகை நட்சத்திரம்னு அந்த ஒரு சட்டத்தை அவன் கொடுத்து இங்க எழுதி வச்சிட்டான். அதுக்கப்புறம் இந்த புழுவிலிருந்து மனிதனாக வர்ற வரையிலும் எத்தனை விதமான நிலைகளும் மாறினான். ஆக இதே போல மாறி மாறி நாம கார்த்திகை நட்சத்திரத்திற்கு எதிர் விரோதமான உணர்வுகளை தான் அதிகமாக வளர்த்திருக்கிறோம். பின் இந்த உணர்வின் தன்மை கார்த்திகை நட்சத்திரத்தை நினைக்க முடியாத நிலையும் அந்த உணர்வின் தன்மை நாம் அறிய முடியாத நிலையும் மறைந்து விடுகின்றது. இதை போல நாம் இவ்வாறு உருவானது போல இப்ப நாம் மனிதன் நாம் நல்ல குணங்கள் கொண்டாலும் பிறர் படும் வேதனையும் சாபத சாபத்தையே கேட்கும்போது இந்த உணர்வு நமக்குள் மறைந்து நாம் நல்ல குணங்கள் காணாது போய்விடும். ஆனாலும் நாம் இடும் மூச்சலைகள் எதுவோ எந்தெந்த தாவர இனத்தின் சத்தை எடுத்து அது உணவாக புழுவிலிருந்து மாடாக வந்தமோ அந்த உணவின் சத்துடைய நிலைகள் விளைந்த இந்த உணர்வு நாம் நினைக்கும் போது உயிரணுக்களாக தோன்றும். பின் அதை எதன் மேல் இருந்ததோ நாம் எந்தெந்த உணவுக்காக எடுத்து நாம் சாப்பிட்டோமோ அந்த செடியிலேயே நாம் சொல்லும் வாக்கும் நம்முடைய பார்வையால் உருவான நிலைகள் சொல்லாக வெளிவருகின்றது, பேச்சாக நாம் உடலிருந்து வரக்கூடிய மனங்களும் வருகின்றது. சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. அதே சமயம் அந்த செடியின் சத்தை மூன்றும் கவர்ந்து விட்டால் அதில் புழுக்கள் வந்து விழுங்குது. நேற்று ராத்திரி வரைக்கும் இருக்காது. நீங்க வேற சண்டை சச்சரவு அதெல்லாம் பார்த்துட்டு வந்து அடுத்த வீட்டுல புழு விழுந்துருச்சு, நீங்க அந்த தோட்டத்துல புழு விழுந்துருச்சுன்னு எண்ணிட்டு வந்தா போதும். இந்த உணர்வின் தன்மை கொண்டு நீங்க இங்க பார்த்தா போற இந்த புழு எங்கேயோ பார்த்து வந்தீங்க, உங்க ஊர்ல வந்தவொடனே இது வந்துடும். உங்க உணர்வுக்குள் தொத்தி வந்து உங்க பார்வையால உங்க செடியில வந்து என்ன செய்யுது, இந்த புழு உண்டாயிரும். இதனால இப்படித்தான் நம்மை சேர்த்து அறியாமலேயே பல நிலைகள் இயற்கை நிலைகள் உண்டு. இதை மாத்தணும் இல்லை.
இந்த இயற்கை பரிணாம வளர்ச்சியில் வந்தது போலதான் நாம் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே தவிர, ஆறாவது அறிவால் நாம் கருணக்கிழங்கில் இருக்கக்கூடிய விஷத்தை வேக வச்சு நீக்கிவிட்டு அதில் புளி, காரம், உப்பு மற்ற சரக்குகளை சேர்த்து சுவையாக உருவாக்குகின்றோம். ஆக மற்ற சுவையற்ற பொருள்களை சுவையுடன் கூடிய அதை கலந்து சுவையாக மாற்றி சுவையாக சாப்பிடுகின்றோம். இது மனிதனின் ஆறாவது அறிவு. நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள்ளிருந்து நஞ்சினை மலமாக மாற்றிவிட்டு நல்ல உணர்வினை ஆறாவது அறிவாக வருகின்றது. இந்த ஆறாவது அறிவாக வந்தவன் மெய்ஞானி. தனக்குள் சந்தர்ப்பத்தால் நஞ்சினை நீக்கிவிட்டு உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி இன்றும் துருவ நட்சத்திரமாக அமர்ந்துள்ளான் என திரும்பச் சொல்றவங்களுக்கு இதை போல அவனை பின்பற்றி சென்றவர்கள் எல்லாம் இனி பிறவா நிலை என்று பெருநிலை அடைந்தார்கள் அவர்கள். அந்த நிலை பெறச் செய்வதற்குத்தான் அவரை பின்பற்றி சென்றவர்கள் அனைத்தும் இன்று விண்ணுலகில் சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்து கொண்டு உள்ளார்கள். அவர்களில் விளைந்த உணர்வுகள் எல்லாம் இங்கே உண்டு. எப்படி புலி புலிகிட்ட ஆடு தப்பிக்க எண்ணி புலியின் நிலைகள் எண்ணியதோ புலியின் உடலாக அது தன்னை சமாளிக்கும் நிலைகள் பெற்றது போல இந்த வாழ்க்கையில் வரும் தீமைகளை அந்த அருஞானி உணர்வுகள் நுகர்ந்து தீமைகள் நமக்குள் அணுகாத அந்த ஞானிகளுடைய உணர்வுகளை நாம் பற்றி இந்த உடலை விட்டு சென்ற பின் அவரோடு போய் இணையணும். இதற்குத்தான் அந்த மகா ஞானிகள் தெளிவான நிலைகள் எடுத்துரைத்தார்.